அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். 9/7/2024 ஆனி மாதத்தின் 25ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை காலை 9:09 வரைக்கும் ஆயிலியம் நட்சத்திரம், பின்பு மகம் நட்சத்திரம். காலை 6:59 வரைக்கும் திருதியை, பின்பு சதுர்த்தி. இந்த நாள் சித்தயோக நாளாக இருக்கு. இந்த நாள்ல மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் நடைபெறுவதால் பேச்சில் மிக மிக கவனம் தேவை. இந்த நாள்ல 12 ராசிகளுக்கான ராசி பலன் என்ன, யார் அதிர்ஷ்டசாலி, யார் கவனமாக இருக்கணும் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. மேஷம் சுகம், ரிஷபம் வரவு, மிதுனம் நன்மை, கடகம் சிரமம், சிம்மம் வரவு, கன்னி பக்தி, துலாம் தெளிவு, விருச்சகம் பாராட்டு, தனுசு வெற்றி, மகரம் நலம், கும்பம் விருத்தி, மீனம் பரிசு. இந்த நாள்ல விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கும் நல்ல ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கூடி வரும். இந்த நாளில் பாத்தீங்கன்னா துலாம் ராசிக்காரரும் கடக ராசிக்காரரும் ரொம்ப கவனமாக இருக்கணும். எதை செய்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்துட்டு செய்யணும். செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய இந்த சதுர்த்தி நாள்ல 12 ராசிக்காரர்களுமே உங்கள் வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்துக்கு போய் விநாயகருக்கு அபிஷேகத்துக்கு உங்களால என்ன வாங்கி கொடுக்க முடியுமோ அதை வாங்கி கொடுத்து விநாயகர் வழிபடுங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில சுபிக்ஷம் உண்டாகும். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் மகா பெரியவா அருளால நல்லதே நடக்கட்டும்.